பெரும்பாலும் அவங்க உடம்பும் சரி சிந்தனையும் சரி அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் யாராவது ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா நான் ரொம்ப பெரிய ஆளாக இருப்பேன், நான் ரொம்ப பெரிய வேலை செய்வேன் அப்படின்னு. இது இல்லை, இது வந்து குறை சொல்கிறதுன்னு இல்லை, அவங்களோட குணாதிசயமே அந்த மாதிரி இருக்குது. உங்களுடைய குறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து டெய்லி நீங்கள் உங்களால் அப்படி எந்திரிச்சு செயல்பட முடியல, இந்த வேலையை செய்யும் போது எனக்கு இந்த வேலையை வந்து டிப்ரெஷனாக கொடுக்குறாங்க, வருத்தமாக கொடுக்குறாங்கன்னா பிடிச்ச வேலையை செய்யுங்க. இல்லை எனக்கு எல்லாமே இதாக இருக்குது, நான் அந்த வேலை செஞ்சால் தான் எனக்கு வருமானம் வரும்னு நினச்சாக்கா தினமும் நான் சிறப்பாக வேலை செய்வேன், நான் சிறப்பாக நடப்பேன், ச சிறப்பாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே ஃப்ரெஷ் ஆகிக்கிங்க. ஒரு சில கும்பராசிக்காரங்க சொல்லலாம், நான்லாம் சுறுசுறுப்பாக செய்கிறேன், நீங்கள் சொல்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னா அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உத்வேகம் அதிகப்படுத்தி வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்க. ஆனால் கும்பராசிக்கு அந்த எண்ணங்கள் பெரும்பாலும் உத்வேகமாக வராது, அது ரொம்ப சிரமமாகும். ஆனால் மூளை பலமாக வேலை செய்ய சொன்னாக்கா அவங்களுக்கு அந்த மூளை பலம் இருக்குமே தவிர அதைய செயல்படுத்துறக்கே யாராவது ஒருத்தர் அப்படி குத்தி நெம்புகோல் போட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த கும்பராசி ஏதாவது வேலை செய்யும். அடுத்தது மீனராசி. மீனராசி என்ன சொல்கிறது, கொஞ்சம் தூக்கி மேலே அப்படி டாப்புக்கு தூக்கிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாக்கா மீனராசி என்ன நினச்சிக்கணும், நம்மளை கோ கும்பத்திலேயே வச்சுருக்குறாங்க நம்மளையே அப்படின்னு நினச்சிக்கோ. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் உயர்வு நிலையை அடைய அடைய உங்களுடைய மனோபக்குவ நிலையில் ஒரே நம்ம எந்த இடத்துலேருந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஞாபகத்தை வச்சுட்டே இருங்க, சரிங்களா? அது உங்கள் குடும்பத்துக்கும் குடும்பத்தை சார்ந்த விஷயங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக மீனராசிக்கு பெரும்பாலும் ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. அது வரும்போது தான் உங்களுடைய சொத்து பத்துகள் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சூழல் வரும். அப்படி இருந்ததுன்னா கணவன் பேரில் இருக்கிறத மனைவி பேரில் எழுதுங்க. மனைவிக்கு மீனராசினா மனைவி பேரில் இருக்கிறது வீட்டுக்கார பேர் எழுதுங்க. இல்லை எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே ராசி தான் அப்படின்னு சொல்லி சொல்லும் பட்சத்துக்கு உங்கள் குழந்தைங்க பேரில் ஒரு சும்மா பவரெல்லாம் எழுதுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது எழுதி வச்சுருங்க. அப்போ அது வந்து சொத்து வந்து அசைக்க முடியாது. அந்த கிரகபலன் எவ்வளோ பிரச்சனையை கொண்டு வந்தாலும் உடல் அளவுலையும் மனசளவுலையும் கொஞ்சம் வேதனைகள் வந்து போகலாமே தவிர மற்றபடிக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் வராது. மொத்தத்தில் இந்த அத்தனை ராசிகளும் சேர்ந்து என்ன பண்ணுனா எங்களுக்கு எல்லா நாளும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, நீங்கள் அதிகாலை எந்திரிச்சு நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி அப்படின்னு சொல்லி இந்த பஞ்ச பூதங்களையும் இப்படி வச்சு இப்படி அழுத்தி இறைவா அப்படின்னு சொல்லி ஒரு நெஞ்சோடு சேர்த்து இப்படி வச்சாலும் சரி, அதை மட்டும் நினச்சி ஒரு வார்த்தையாவது இந்த பிரபஞ்சத்தை ஒரு தடவை வணங்கிக்குங்க.